நான் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பெயரன் கலைமாமணி கோ பாரதி புதுச்சேரியிலிருந்து பேசுகிறேன். வரும் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை மருதம் நெல்லி பல் தொழில்நுட்ப கல்லூரி வளாக கூட்ட அரங்கில் தருமபுரி மாவட்ட தமிழ்க்கவிஞர் மன்ற ஆண்டு விழா நடைபெற உள்ளது. அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நான் வருகிறேன். அந்த விழாவில் என்னோடு மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தகடூர் புத்தக பேரவைச் செயலருமான மருத்துவர் இரா செந்தில் அவர்களும், மருதம் நெல்லி கல்வி குழும தலைவர் முனைவர் கா கோவிந்த் அவர்களும், பாவலர் கருமலை தமிழாழன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். திறன் வாய்ந்த கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் இந்த விழாவில் விருதுகள் வழங்கப்பட உள்ளன. தமிழ் ஆர்வலர்களும் ஆன்றோர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.